நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்ககிட்ட பணம் தங்க மாட்டுதான், அது ஏன்? நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் கடன் அடைப்பதற்கே சரியாகுதா, அது எதனால் இப்படின்னு பல யோசனைகள் உங்களுக்கு இருக்குதா? பணக்காரர்கள் எப்பொழுதும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள், ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்? அதற்கான வழிமுறைகள் என்ன? இந்த பிரபஞ்சத்தில் பணக்காரராவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குது? நம்மக்கிட்ட பணம் தங்குவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குது? நம்ம எதை செஞ்சால் நம்மக்கிட்ட பணம் தங்கும்? இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே அப்படின்னு நீங்கள் கவலைப்படுவீங்க. இதை நீங்கள் மாற்றிக்கிட்டாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் பணம் பெருக்கெடுத்து ஓடும். எப்பயுமே நம்ம எல்லாரும் புலம்புற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் தாங்க. பணம் இல்லை, நான் கஷ்டப்படுறேன், நான் கடனாளியாக இருக்கேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னு என்றைக்குமே நம்ம சொல்ல மாட்டோம். அதனால தான் நம்ம இன்னும் ஏழ்மையாகவே இருக்கிறோன்றது பல பேருக்கு தெரிய மாட்டுது. அதுதான் நிதர்சன உண்மை. நம்ம ஏழ்மையாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே நம்மக்கிட்ட இல்லை, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறதான் முதல் காரணமே. எப்பயுமே மனிதர்களையோ அல்லது பணத்தையோ நீங்கள் குறை சொன்னீங்கன்னா அது உங்களை ஏழ்மைக்கு தான் தள்ளும். ஆனால் நீங்கள் அதே இது மனிதர்களையோ அல்லது பணத்தையோ நன்றி சொல்லி பாருங்கள், அது உங்களை இன்னும் வளமைப்படுத்தும். உங்ககிட்ட இருக்கிற பணத்தை எப்பயுமே என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, அதுக்கு கடவுளுக்கு நன்றி, இந்த பணம் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லி பாருங்கள். அந்த பணம் உங்ககிட்ட எப்பயுமே இருக்கணும்னு ஆசைப்படும். பணம் வச்சுக்கிட்டே நான் கஷ்டப்படுறேன், நான் என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பணம் என்ன நினைக்கும்? நம்ம இருக்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது போல் அப்படின்னு மற்றவங்க கிட்ட தாவ தான் பார்க்குமே தவிர நம்மக்கிட்ட இருக்கணும்னு நினைக்காது. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் நம்மளை நல்லா உபசரித்தாதான் அந்த வீட்டில் நம்ம இருப்போம். அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னு தெரிஞ்சால் நம்ம அந்த வீட்டில் இருப்போமா? கண்டிப்பாக இருக்க மாட்டோம். நம்ம எப்படா நம்ம அந்த வீட்டிலேருந்து கிளம்புவோம் சொல்லிட்டு கிளம்பிடுவோம். அது மாதிரி தான் மனிதர்களாக இருக்கட்டும் சரி, பணமாக இருக்கட்டும் சரி, எல்லாருக்குமே இந்த ஈர்ப்பு விதி தான். ஈர்ப்பு விதினால தான் பூமியே இயங்குது. இந்த ஈர்ப்பு விதி தான் நம்மளையும் இயங்க வைக்கிது. நம்ம எதை அதிகமாக கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி வரும். ஒரு விதை விதைச்சோம்னா அது பல மடங்கு காய்கனிகளை கொடுக்குதே தவிர ஒரு விதை விதைக்காமலே நம்ம விதைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம ஒரு மல்லி செடி வைக்கணும்னா நம்ம மல்லி விதையை போட்டால் தான் அந்த மல்லி செடி வளரும். அது ஏகப்பட்ட மல்லி விதைகளை நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம எந்த விதைகளும் விதைக்காமல் நம்மளுக்கு விதைகள் வந்து பணமாக வரணும் அப்படின்னு நினச்சோம்னா அது நம்மளோட தவறு. அதனால் நம்ம எப்பயுமே பணத்தை பிறருக்காக உதவணும்னு நினச்சி செலவழிக்கணும். உங்ககிட்ட பணம் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பணத்தை மற்றவங்களுக்கு செலவு செஞ்சிங்கனாலே போதும், உங்களுக்கு பிரபஞ்சம் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பணம் கொடுக்கும். ஈர்ப்பு விதியை பொறுத்தவரையும் நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு பல மடங்காக உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அது நீங்கள் செய்கிற நன்மைகளாக இருந்தாலும் சரி, தீமைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நன்மைகள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பல மடங்காக நன்மைகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நீங்கள் தீமைகள் செஞ்சீங்கன்னா அது பல மடங்காக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல தான் பணமும். உங்ககிட்ட பணம் வரணும்னா நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். நீங்கள் உதவி செய்ய செய்ய உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க பணத்தை செலவழிப்பாங்க, ஆனாலும் அவங்களுக்கு பணம் பெருகிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த மக்களோட கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, பணம் இருக்கிறவனுக்கு தான் பணம் வரும் அப்படின்வாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ பிறருக்கு உதவி செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த உதவி வாங்கினவங்களோட நன்றியோட வெளிப்பாடு தான் அவங்க கோடீஸ்வரர்களாக இருக்கிறதுக்கு காரணமே. அவங்க கோடீஸ்வரர்களாக இருக்கிறதுக்கு காரணமே. அதனால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தனக்குன்னு பணத்தை பிடிச்சி வைக்காமல் பிறருக்குன்னு செலவழித்து பார்த்தீங்கனாலே போதும், உங்ககிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் ஈர்ப்பு விதியும் கூட. நம்ம எதை செய்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி வரும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பிறருக்கு உதவுறோமோ அதுதான் நம்மளுக்கும் கிடைக்கும். பணத்தை எப்பயுமே என்கிட்ட இல்லை அப்படின்ற வார்த்தைகளை நம்ம தவிர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட பணம் இருக்குது, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பணங்களும் என்னிடம்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சாலே போதும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பணங்கள் எல்லாம் உங்களை தேடிக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு வழியில் உங்ககிட்ட வந்து அடைவதற்கு. அதனால் நீங்கள் உங்கள் மனசில் இந்த மாதிரி விதைகளை விதைக்கணும். பணம் யாரும் கேட்டாங்கன்னா என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. என்கிட்ட வந்து இந்த அளவு பணம் இருக்குது, உங்ககிட்ட கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, இருந்துச்சுன்னா நான் தரேன் அப்படின்னு சொல்லி பழகுங்க. எடுத்தோன்னே யாரும் பணம் கேட்டால் என்கிட்ட இல்லை அப்படின்ற இந்த இல்லைன்ற வார்த்தையை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இல்லைன்றது பணத்தை மட்டும் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற எந்த ஒரு பொருளையும் யார் கேட்டாலும் நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அந்த பொருள் உங்ககிட்ட இல்லாமல் போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பணம் வருது, அந்த பணத்தை நீங்கள் செலவு செய்கிறீங்க. செலவு செய்கிறப்ப அந்த பணத்தை கொடுக்குறப்ப இந்த பணம் என்கிட்ட இது நாள் வரையும் இருந்ததற்கு நன்றி அப்படின்னு உங்கள் மனசில் நினச்சிட்டு அந்த பணத்தை மற்றவங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு அந்த பணம் எங்கிட்ட இருந்தாலும் உங்களை தேடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் அதுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கீங்க. அந்த நன்றி உணர்வோடு அது என்றைக்குமே இருக்கும். அதனால் எத்தனை பேர் இருந்தாலும் அந்த பணம் உங்ககிட்ட வர்றதுக்கு தான் ஆசைப்படும். எதுக்கு செலவழித்தாலும் சரி, எப்பொழுதும் பணம் கொடுக்குறப்ப நீங்கள் அந்த மனசில் நன்றி உணர்வோடு இருக்கணும். நீங்கள் நன்றி உணர்வோடு இருந்தீங்கனாலே போதும், அந்த பணம் உங்களை தேடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பணத்தை தேட தேவையில்லை. பிரபஞ்சத்தை பொறுத்தவரையும் யார் நன்றி உணர்வோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் எல்லாமே வந்து கொண்டே இருக்கும். அதாவது எல்லா வளங்களும் அவங்களுக்கு தான் கிடைக்கும்னே சொல்லலாம். அதனால் எல்லா விஷயத்திலும் நம்ம நன்றி உணர்வோடு இருந்தாலும் இந்த பண விஷயத்தில் நம்ம யாரும் நன்றி உணர்வோடு இருக்கிறதில்ல. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் ஐயோ செலவாயிருச்சே அப்படின்னு தான் நினைக்கிறோமே தவிர அந்த செலவு நம்மளாக ஏற்படுத்திக்கிட்டது தான். அதனால் அந்த பொருள் வாங்கினதுக்கும் நன்றி, இந்த பணத்தை கொடுத்ததற்கும் நன்றி அப்படின்னு நம்ம மனசில் ஒரு சின்னதாக ஒரு ஓரமாக நினச்சி பாருங்கள். அந்த பணம் கண்டிப்பாக நம்மளுக்கு மதிப்பானதாக இருக்கும். அதாவது நம்ம அனாவசிய பொருட்களை செலவு பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நன்றி உணர்வோடு இருக்கிறனால பணம் அதுக்கு என்னங்க உயிராக இருக்குது அப்படின்னு பல பேர் கேட்பீங்க. அதுக்கு உயிர் இல்லைங்க, ஆனால் அதுக்கு ஒரு உணர்வு இருக்குது. அதாவது நீங்கள் பணத்தை செலவழிக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி நன்றி சொல்லி நீங்கள் பணத்தை பிறருக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கடுத்து உங்களை அறியாமலே அந்த செலவுகள் அனாவசிய செலவுகளாக இருந்துச்சுன்னா உங்களை அறியாமலே அது தடுக்கப்படும். நீங்கள் செலவு செய்ய மாட்டீங்க. ஏன்னா அந்த பணம் கொடுக்குறப்ப நீங்கள் அந்த நன்றி உணர்வை தெரிவிக்கிறீங்க பாருங்கள், அதனால் பணம் பிறருக்கு போகிறதுக்கு தடுக்கப்படும். அனாவசிய பொருட்கள் வாங்குவதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்ப்பீங்க. பணம் உங்ககிட்ட எப்பயுமே உங்கள் பையில் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க. ஒரு 10 ரூபாய் நோட்டு எடுத்துக்கோங்க. அந்த 10 ரூபா நோட்டை ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பணத்தை எடுத்து என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கிடைத்த அனைத்து பணத்திற்கும் நன்றி அப்படின்னு அந்த பணத்தை பார்த்து சொல்லி பாருங்கள். காலையில் எழுந்த உடனே இந்த மாதிரி சொல்லி பாருங்கள். சொன்னீங்கனாலே போதும், உங்ககிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்த பணம் அனைத்திற்கும் நீங்கள் நன்றி சொல்கிறீங்க. நன்றி உணர்வு தான் அதிக சக்தி வாய்ந்தது. அதனால் இந்த பிரபஞ்சத்தில் பணம் நீங்கள் செலவழித்த பணங்கள் எங்கெங்கெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குதோ அது எல்லாமே உங்களை தேடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் காய் வாங்கினாலும் சரி, கடைக்கு போனாலும் சரி, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நீங்கள் பணம் கொடுக்குறப்ப இதை மட்டும் நினைங்க, என்கிட்ட இத்தனை நாள் இருந்த பணத்துக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செலவழிக்கிற செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். உங்ககிட்ட திருப்பியும் பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். பணத்தை முன்னாடியெல்லாம் நம்ம கையில் வாங்கி செலவு பண்ணுவோம். அப்போ நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருந்துச்சு நம்ம செலவு செய்கிறது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா ஜிபே, ஃபோன்பே இதில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதுன்ற நம்மளுக்கே தெரியாது. அது மட்டும் இல்லை, நம்ம எந்த கடைக்கு போனாலும் செலவு செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதனால் இந்த ஃபோன்பே, ஜிபேவை நீங்கள் தவிர்த்தாலே போதும்.
உங்ககிட்ட பணம் செலவழிகிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் செலவுகளை குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னே சொல்லலாம். ஏன்னா ஜிபே ஃபோன்பே இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ செலவழிக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. கடைக்கு காசை எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டா அந்த பொருளை வாங்க மாட்டோம், வந்துடுவோம். ஆனால் இப்போ நம்ம ஃபோனை எடுத்துகிட்டு போகிறனால எங்கேனாலும் நம்ம ஃபோன்பே ஜிபே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எங்கேனாலும் ஸ்கேன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இது நல்லது தான் அப்படின்னு நம்ம நினச்சாலும் இது நம்மளே அறியாமல் நம்ம பணத்தை செலவழிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புன்னே சொல்லலாம். அதனால் ஃபோன்பே ஜிபே இதை நீங்கள் தவிர்த்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் பணத்தை சேமிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.